ஒரிசாவை சேர்ந்தவர் அவருடைய ப்ராப்பர்ட்டியை, அவருடைய ஷேரை ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியில இருந்து அவருக்குண்டான ஷேருக்கு மேல அவரு ஒரு லோன் வாங்குறாரு பேங்க்ல. அந்த லோனை அவரால் கட்ட முடியல. அதனால அவருடைய ஷேரை அந்த பேங்க்ல அவரு சேல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போறாரு. sub registrar என்ன சொல்றாருன்னா, கோ ஷேரர்ஸ் கிட்ட நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும், அவங்க கிட்ட கன்சென்ட் இல்லாம போட்ட இந்த டாக்குமெண்ட்டை நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஓரலாவே அவர் ரிட்டர்ன் போட்டுறாரு. இதை சேலஞ்ச் பண்ணி கேஸ் high court டுக்கு போகுது. high court ல விசாரிச்ச ஜஸ்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, section 44 transfer of property act படி ஒரு ஷேர் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கிற ப்ராப்பர்ட்டில share holders co sharers sign பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய ஷேரை யாருக்கு வேணாலும் அவங்க சேல் பண்ணலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதே போல ஒரு sub registrar ஒரு டாக்குமெண்ட்டை ரிட்டர்ன் போடுறாரு, ரெஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னு சொல்றாருன்னா ஓரலா சொல்லக்கூடாது, அதை ஒரு ரிட்டர்ன்ல கொடுக்கணும் registration act படி அப்படின்னு சொல்லிட்டு writ பெட்டிஷனை டிஸ்போஸ் பண்றாரு.
லீகல் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Like, share and subscribe. உங்கள் டவுட்ஸ் தொடர்பாக நிறைய வீடியோஸ் போடலாம். Thanks for வாட்சிங்.